நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. பள்ளி கல்வித்துறை மாணவ மாணவிகளுக்கு ஒரு சில அறிவுறுத்தல்களை வந்து கொடுத்துள்ளது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கல்வி ஆண்டில் மாணவர்கள் இதை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பாக இதை அனைத்து பள்ளிகளிலும் வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும், அது கரெக்டாக நடக்குதா அப்படின்றத வந்து அங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் வந்து பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அறிவுறுத்தல்களை வந்து கொடுத்துள்ளாங்க. இது உள்ளபடியே வந்து மாணவர்களுக்கு கட்டாயம் வந்து பயனளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாணவ மாணவிகள் தங்களுடைய ஜாதி அடையாளங்களை வெளியில் காட்டக்கூடாது. குறிப்பாக மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைகளில் வந்து விதவிதமான கயிர்கள், அதாவது ஜாதி அடையாளத்தை குறிக்கக்கூடிய கயிர்களை வந்து கட்டக்கூடாது. அதே மாதிரி மாணவிகள் தங்கள் நெற்றிகளில் விதவிதமான பொட்டுக்களை வந்து வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சைக்கிள்கள், ஸோ அவங்க வந்து ஸ்கூலுக்கு சைக்கிளில் வரப்ப அந்த சைக்கிளில் வந்து ஜாதி சார்ந்த எந்த ஒரு ஸ்டிக்கரும் வந்து ஒட்டக்கூடாது. அதுபோன்று பள்ளிகளுக்கு வரும் பொழுது அவர்களுடைய புத்தக பைகள் கண்டிப்பாக சோதனை இடப்படும். அதற்கு மாணவ மாணவிகள் ஒத்துழைக்க வேண்டும். குறிப்பாக இதுதான் வந்து மிக மிக முக்கியம். என்ன அப்படின்னா, மாணவ மாணவிகளை அவர்களது பெற்றோர்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை மாணவ மாணவிகளுக்கு சில முக்கியமான அறிவுறுத்தல்களை வந்து வழங்கியுள்ளது. ஸோ இதை வந்து கட்டாயம் வந்து அனைவரும் பின்பற்றியே ஆக வேண்டும். நல்லதொரு சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும். அது எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா மாணவ மாணவிகளிடமிருந்து தான். ஸோ ஆகவே இதை மாணவர்கள், குறிப்பாக மாணவ மாணவிகள் இதற்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.